இனி விரிவான செய்திகள். வரவு செலவு திட்டத்தை அடுத்து மிளகாய், டின்மீன் உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக புறக்கோட்டை மொத்த வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட இறக்குமதி பொருட்கள் மீதான விசேட தீர்வை நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இந்த வரி திருத்தத்திற்கு பிரகாரம் புறக்கோட்டை மொத்த சந்தையில் பொருட்களின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பில் நாம் ஆராய்ந்தோம்.
සීනි කිලෝ එකකින් රුපියල් තුනක් වැඩි වෙලා තියෙනවා.
ஒரு கிலோகிராம் சீனியின் விலை மூன்று ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
මිරිස් කිලෝ කිලෝ එකට රුපියල් දෙකක් වැඩි වෙලා තියෙනවා.
மிளகாய் இரண்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
අනිත් සේරම බඩු රුපියල් දෙකක් එකක් වැඩි වෙලා තමයි තියෙන්නේ.
ஏனைய அனைத்து பொருட்களும் ஓரிரு ரூபாவால் அதிகரித்துள்ளன.
උණු මුල ගොඩ දහයක් විතර වැඩි වෙලා තියෙන්නේ.
மாசி பத்து ரூபாவால் அதிகரித்துள்ளது. டின் மீன் போன்றவை பத்து ரூபாவால் அதிகரித்துள்ளன.
ටින් පිත්තල මේවා රුපියල් දහයක් වැඩි වෙලා තියෙනවා. එක ටින් එකට.
ஒரு டின்னுக்கு இரண்டு அல்லது மூன்று ரூபாய் அதிகரித்துள்ளது.
සම්බාල ඔක්කොම ගාන වැඩි. රුපියල් දෙක තුනකින් වැඩි වෙලා තියෙනවා ඔක්කොම.
அரிசி, கீரி சம்பா ஆகியவற்றின் விலைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன.
හාල්, කීරි, සම්බා.
இதனை தவிர தேங்காய் எண்ணெயின் விலையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
බජට් එකෙන් පස්සේ තෙල් කිලෝ එකකට රුපියල් දහයක චුටියක් වැඩි කරලා තියෙනවා.
வரவு செலவு திட்டத்தை அடுத்து தேங்காய் எண்ணெயின் விலை ஒரு கிலோவிற்கு பத்து ரூபாவால் அதிகரித்துள்ளது.
රුපියල් දහයකින් කිලෝ එක වැඩි වුණා තිබුණට වැඩිය.
தற்போது ஒரு கிலோகிராம் தேங்காய் எண்ணெயின் விலை முன்னூறு ரூபாவாக அமைந்துள்ளது.
දැන් තෙල් කිලෝ එක රුපියල් තුන්සිය දක්වා ඉහළ ගිහින් තියෙනවා.
ஒரு சில உணவுப் பொருட்களின் விலைகள் குறைவடைந்துள்ளதாகவும் புறக்கோட்டை மொத்த வியாபாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
රතු ලුණු බිල ඔක්කොම අඩු වෙලා තියෙනවා.
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஆகியவற்றின் விலைகள் பத்து அல்லது இருபது ரூபாவால் குறைவடைந்துள்ளன.
රුපියල් දහය විස්ස වෙනකම් අඩු වෙලා තියෙනවා. කිලෝ එක එකසිය හතළිස් පහයි, එකසිය හතළිස් පහයි, එකසිය පනහයි.
தற்போது பெரிய வெங்காயம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் நூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
රුපියල් දහය විස්ස වෙනකම් අඩු වෙලා තියෙනවා.
சின்ன வெங்காயத்தின் விலை நூற்றி தொண்ணூறு ரூபாவாக அமைந்துள்ளது.
රතු ලුණු එකසිය අනූවයි අනූපහයි.